நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடும் கோபத்துல India வந்து ஒரு அதிரடி முடிவு எடுத்திருக்காங்க. உங்களுடைய எந்த உதவி ஒன்றும் வேணாம், எங்களை நல்லா ஏமாத்தினீங்க அப்படின்னு பொங்கி எழுந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இது எந்த விஷயத்துல அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல பாத்தீங்க அப்படின்னா ராணுவத்துல ட்ரம்ப் அவர்கள் எடுக்க போகும் ஒரு சர்ச்சையான முடிவு, இதனால அமெரிக்கால மட்டுமல்ல உலக அளவுல ஒரு மிகப்பெரிய ஒரு பூகம்பம் வெடிக்க போகுது அப்படின்னு சொல்லப்படுது. அது என்ன முடிவு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். அதே போல சும்மா விட மாட்டோம், கண்டிப்பாக பழிக்கு பழி வாங்குவோம் அப்படின்னு இப்போ ஒரு ருத்ர தாண்டவம் ஆடி இருக்காங்க. இதை பத்தியும் அதே போல பாத்தீங்க அப்படின்னா முன்னூத்தி நாற்பது ஏவுகணைகளை கொண்டு இஸ்ரேல் மேல தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இதை பற்றிய லேட்டஸ்டான தகவலை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் நண்பர்கள் தவறாம கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பல நண்பர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அதனால தவறாம நீங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பலரும் வந்து கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு என்ன பண்ணுவீங்க, சிபிசிஐடி மூலமா நீங்க வந்து கண்டுபிடிச்சிங்களா அப்படின்னா நண்பர்களே ஒரு ரெக்வஸ்ட் தான் வைக்கிறேன். இதை நீங்க வந்து தப்பா எடுத்துக்க வேண்டாம். உங்களுக்கு நம்முடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா, விருப்பம் இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கன்னு தான் கேட்டுக்கிறோம். நீங்க சப்ஸ்கிரைப் பண்றதும் லைக் பண்றதும் கமெண்ட் பண்றதும் நமக்கு வந்து இன்னுமே ஊக்கமளிக்கும் அப்படிங்கிறதுனால தான் சொல்றேன். சரி, வளவலன்னு பேசல, வீடியோக்குள்ள நம்ம போயிடலாம். அதாவது காலநிலை மாற்றம் பத்தி நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கோம். இந்த காலநிலை மாற்றத்துடைய தாக்கங்கள் இருக்கு இல்லையா, இதை வந்து நிர்வகிக்கவும் காலநிலை சார்ந்த பிரச்சனைகளை வந்து சமாளிக்கிறதுக்கும் வளர்ந்து வரும் நாடுகளுக்கு வளர்ந்த நாடுகள் வந்து எப்பயுமே நிதியுதவி வந்து கொடுப்பாங்க. அதே போல தொழில்நுட்ப ஆதரவையும் கொடுப்பாங்க. இதுதான் காலங்காலமா நடந்துட்டு வருது. இதுக்காக ஐக்கிய நாடுகள் சபையுடைய காலநிலை நிதி தொகுப்பு உருவாக்கப்பட்டும் இருக்கு. இந்த நிதி தொகுப்பு தொடர்பாக ஐக்கிய நாடுகள் சபையுடைய காலநிலை மாநாட்டில் ஒப்பந்தம் வந்து செய்யப்படுறது வழக்கம்தான். அந்த வகையில தான் கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் ஒவ்வொரு வருஷமும் நூறு பில்லியன் டாலர் வழங்குறதுக்கு இலக்கை வந்து நிர்ணயிக்க ஒப்பந்தம் வந்து செய்யப்பட்டது. இது தொடர்பாக அசர்பைஜான்ல நடைபெற்ற காலநிலை மாநாட்டுடைய நிறைவு நாள்ல நிதி தொகுப்பு குறித்த பேச்சுவார்த்தை வந்து நடைபெற்றிருந்திருக்கு. இதுல காலநிலை நிதி தொகுப்பை மூன்று மடங்கு உயர்த்த தீர்மானிக்கப்பட்டு இருக்கு. இதனால பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சாம் ஆண்டு வரைக்கும் ஒவ்வொரு வருஷமும் குறைந்தபட்சம் முந்நூறு பில்லியன் டாலர்கள் வந்து வழங்குறதுக்கு முடிவு செஞ்சிருக்காங்க. அதாவது வளர்ந்த நாடுகள் இருக்காங்களே அவங்கெல்லாம் வந்து வளரும் நாடுகளுக்கு காலநிலை மாற்றத்தினால ஏற்படும் பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்கு வந்து வருஷ வருஷம் முந்நூறு பில்லியன் டாலரை வந்து கொடுக்கணும் அப்படின்னு முடிவு செஞ்சிருந்திருக்காங்க. இந்த நிலையில தான் India வந்து கொந்தளிச்சு இந்த ஒப்பந்தத்தை வந்து நிராகரிச்சிருக்காங்க. அதாவது மாநாட்டுடைய நிறைவுல India சார்பாக பங்கேற்ற பொருளாதார விவகாரத்துறை ஆலோசகர் காந்தனி ரெய்னா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த நிதி வந்து மிகவும் குறைவான ஒண்ணு மற்றும் மிகவும் தாமதமானது, வளர்ந்த நாடுகள் வந்து தங்களுடைய பங்களிப்பை வழங்க விரும்பவில்லை அப்படிங்கிறத இந்த முடிவு வந்து தெளிவாக எடுத்துரைச்சிருக்கு. மேலும் நாங்கள் வந்து ஏமாற்றம் அடைஞ்சிருக்கிறோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. இவர் மட்டுமல்ல, India சார்பாக பலரும் இப்ப கொந்தளிக்க ஆரம்பிச்சிருக்காங்க இந்த முடிவுனால. மேலும் சாந்தினி ரெய்னா அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த தொகை வந்து மிகவும் குறைவானது மற்றும் எதிர்பார்ப்பை விட மிகவும் தொலைவில் இருக்கு அப்படின்னு குற்றம் சாட்டியிருக்காங்க.
மேலும் ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னாடி இந்தியாவுக்கு வந்து பேசுறதுக்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லை அப்படின்னும், இது நம்பிக்கையை வந்து குறைமதிப்பிற்கு உட்படுத்துகிறது அப்படின்னும், மேலும் செயல்முறை உள்ளடக்கம் வந்து இல்லாதது அப்படின்னும் அவர் குற்றம் சாட்டியிருக்கிறாரு. அதே போல பருவநிலை மாற்றத்தை திறம்பட எதிர்த்து போராடுறதுக்கு வளரும் நாடுகளுக்கு வந்து ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள குறைந்தபட்சம் ஒன்னு புள்ளி மூணு ட்ரில்லியன் டாலர் தேவை அப்படின்னு சாந்தினி ரெய்னா அவர்கள் சொல்லியிருக்காங்க. நைஜீரியா இந்தியாவுடைய உணர்வுகளை எதிரொலிச்சு முன்மொழியப்பட்ட காலநிலை நிதி திட்டத்தை நகைச்சுவை அப்படின்னு அழைச்சாங்க. மலாவி மற்றும் பொலிவியாவும் இந்தியாவுடைய நிலைப்பாட்டை வந்து ஆதரிச்சிருக்காங்க. வளர்ந்த நாடுகள் தங்கள் பொறுப்புகளிலிருந்து விலகுவதாக குற்றம் சாட்டிய சாந்தினி ரெய்னா வளரும் நாடுகள் பருவநிலை மாற்றத்தால மோசமாக பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு அவங்க வலியுறுத்தியிருக்காங்க. மேலும் ஐரோப்பிய ஒன்றியத்துடைய கார்பன் பார்டர் அட்ஜஸ்ட்மெண்ட் மெக்கானிசம் போன்ற ஒருதலைபட்சமான நடவடிக்கையினால குறைந்த கார்பன் பாதைகளுக்கு மாறுவதில் இந்த நாடுகள் எதிர்கொள்ளும் சிரமங்களை அவர் குறிப்பிட்டு பேசியிருக்கிறாரு. India நிராகரித்த புதிய கூட்டு அளவுகோல், அதாவது என்சிக்யூஜி அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த அளவுகோல் வந்து முந்தைய ரெண்டாயிரத்தி ஒன்பதுல செய்யப்பட்ட நூறு பில்லியன் டாலர் உறுதிமொழியை விட அதிகமாகும். சனிக்கிழமை ஈவினிங் வந்து இந்த மாநாடு நடந்திருக்கு. இதுல வந்து வளரும் நாடுகள், குறிப்பாக காலநிலை மாற்றத்தால பாதிக்கப்படக்கூடிய நாடுகள் பேச்சுவார்த்தையிலிருந்து வெளியேறி இருக்காங்க. சிறு தீவு நாடுகள் கூட்டணியுடைய தலைவர் செட்ரிக் சஸ்டர் இது குறித்து என்ன சொல்றாருன்னா, எங்களுடைய தீவுகள் மூழ்கி கொண்டிருக்கு அப்படிங்கிறத நான் மிகைப்படுத்தி சொல்லல, ஒரு மோசமான ஒப்பந்தத்தை வச்சுக்கொண்டு எங்கள் மக்களை நாங்கள் எப்படி சந்திப்போம் அப்படின்னு எதிர்பார்க்கறீங்க அப்படின்னு கேள்வி எழுப்பியிருந்திருக்கிறாரு. ஆனா ஞாயிற்றுக்கிழமை நம்முடைய இந்திய உள்ளூர் நேரப்படி பார்த்தீங்கன்னா விடிய காலையில நாலரை மணிக்கு வந்து சில மாற்றங்களை செஞ்சதுக்கு அப்புறம் ஒப்பந்தம் வந்து இறுதியாக நிறைவேற்றப்பட்டிருக்கு. கைத்தட்டல்கள் ஆரவாரத்துடன் இதனை பலரும் வரவேற்றாங்க. ஆனா இந்த விவகாரம் குறித்து India தரப்பிலிருந்து முன்வைக்கப்பட்ட ஆவேசமான கருத்துக்கள் அதன் விரக்தியை வந்து காட்டியிருக்கு. மேலும் India சார்பாக பங்கேற்ற லீலா நந்தன் அவர்கள் இந்த ஒப்பந்தத்துல வழங்கப்படுவதாக சொல்லப்பட்ட நிதி வந்து மிகவும் குறைவானது அப்படின்னு வாதிட்டு இருக்கிறாரு. மேலும் எங்களால் இதை வந்து ஏற்கவே முடியாது, முன்மொழியப்பட்ட இலக்கு எங்களுடைய பிரச்சனைகள் எதையும் தீர்க்காது, எங்கள் நாடு வந்து தப்பிப்பதற்கு தேவையான காலநிலை நடவடிக்கைகளுக்கு இந்த இலக்கு வந்து உகந்தது இல்லை அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் சுவிட்சர்லாந்து, மாலத்தீவு, கனடா மற்றும் ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகள் புதைப்படிவ எரிபொருட்களின் உலகளாவிய பயன்பாட்டை குறைக்கும் ஒப்பந்தம் வந்து மிகவும் பலவீனமாக இருப்பதாக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அதனால India எடுத்த இந்த ஒற்றை முடிவுனால உலக நாடுகளே இப்போ கடும் அதிர்ச்சியில இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் அவர்கள் வந்து இப்போ தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் இல்லையா, இவர் வந்து தன்னுடைய நிர்வாகத்தில் இருக்கிறவங்களை தேர்வு செஞ்சுட்டு வர்றாரு. இதற்கிடையில தான் ராணுவம் தொடர்பாக அவர் மிகவும் சர்ச்சைக்குரிய ஒரு முடிவை வந்து எடுத்துள்ளதாக தகவல் வெளியாயிருக்கு. இதுக்கு சர்வதேச அளவிலையும் எதிர்ப்பு வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அப்படி என்ன முடிவு, இதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதாவது அமெரிக்க ராணுவத்திலிருந்து திருநங்கைகள் மொத்தமாக வெளியேற்ற ட்ரம்ப் அவர்கள் திட்டமிட்டுள்ளதாக இப்போது அந்த நாட்டு ஊடகமான டைம்ஸ் நிறுவனம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அமெரிக்க நாடாளுமன்றத்தால இது தாமதமாக கூடாது அப்படிங்கறக்காக இதை நிர்வாக உத்தரவாக பிறப்பிக்க போவதாகவும் சொல்லப்படுது.
அதாவது இதை வந்து ட்ரம்ப் அவர்கள் மசோதாவாக கொண்டு வந்தால் அதை நாடாளுமன்றத்தின் இரு அவைகளையும் நிறைவேற்ற வேண்டும். அதே நேரம் நிர்வாக உத்தரவை கொண்டு வரும்போது நாடாளுமன்ற அனுமதி தேவையில்லை, உடனடியாக அதை வந்து அமல்படுத்த முடியும். அதிபராக பதவியேற்ற உடனேயே அமெரிக்க இராணுவத்தில் திருநங்கைகளுக்கு தடை விதிக்கும் உத்தரவுல அவர் கையெழுத்திட போவதாக சொல்லப்படுது. அமெரிக்க இராணுவத்தில் இப்போது பதினஞ்சாயிரம் திருநங்கைகள் பணியாற்றிட்டு வர்றாங்க. இந்த உத்தரவுனால அவங்க மருத்துவ ரீதியாக இராணுவத்தில் பணியாற்ற தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி நீக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த உத்தரவுனால வரும் காலங்களில் அமெரிக்க இராணுவத்தில் திருநங்கைகளால சேர முடியாத சூழல் ஏற்படும். கடந்த சில காலமாகவே அமெரிக்க இராணுவத்திற்கு புதிய ஆட்களை சேர்ப்பதில் சிரமம் நிலவிட்டு வரும் நிலையில தான் இந்த உத்தரவை அது மேலும் கடினமாக மாற்றும் அப்படின்னு சொல்லப்படுது. அவர் ஜெயிச்சதுக்கு அப்புறம் மட்டும் சொல்லல, தேர்தலுக்கு முன்னாடியிலிருந்தே ட்ரம்ப் அவர்கள் இது குறித்து தொடர்ந்து பேசிட்டு வந்திருக்கிறாரு. ட்ரம்ப் அவர்கள் இது குறித்து என்ன சொல்றாருன்னா, ராணுவம் அப்படிங்கிறது போருக்கு தயாராக இருக்கணும், ஆனா அதுல நாம கவனம் செலுத்தாம அமெரிக்க ராணுவம் வந்து பன்முகத்தன்மை, சமத்துவம் ஆகியவற்றில் அதிக கவனம் செலுத்திட்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. மேலும் ட்ரம்ப் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுல பாத்தீங்கன்னா திருநங்கைகள் வந்து அமெரிக்க ராணுவத்துல சேர்க்கப்படுறதுனால மிகப்பெரிய அளவுல செலவாகும், மருத்துவ நடைமுறைகள் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் அவர்கள் இதுக்கு தடை விதிச்சாரு. மேலும் இதுக்கு மேல ராணுவத்துல திருநங்கைகளை வந்து ஏற்றுக்கொள்ளவோ அல்லது அனுமதிக்கவோ முடியாது அப்படின்னு சொல்லி தடை விதிச்சிருந்தாரு. அதே நேரம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு பாத்தீங்கன்னா அமெரிக்க அதிபராக ஜோ பைடன் அவர்கள் வந்து பதவியேற்றாரு. அவர் பதவியேற்ற உடனே அந்த உத்தரவை வந்து மாத்தினாரு. இதற்கிடையில தான் இப்போது அதிபராக பதவியேற்க போகும் ட்ரம்ப் அவர்கள் மீண்டும் திருநங்கைகளுக்கு தடை விதிக்க இருக்கிறாரு. இப்போது பல்வேறு நாடுகள், குறிப்பாக ஐரோப்பிய நாடுகள் திருநங்கைகளுடைய உரிமை தொடர்பாக தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு வர்றாங்க. அதனால ட்ரம்ப் அவர்களுடைய இந்த முடிவுக்கு சர்வதேச அளவுல கடும் எதிர்ப்பு வரும் அப்படின்னே தெரிய வருது. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. ட்ரம்ப் அவர்கள் அடுத்தடுத்து பல அதிர்ச்சியை வந்து உலக நாடுகளுக்கு வந்து கொடுக்க போறார் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. நிலைமை இப்படி இருக்கும்போது தான் இன்னொரு ஒரு முக்கியமான தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையே போர் தொடங்கி ஒரு வருஷத்தை தாண்டிடுச்சு. ஆனா இஸ்ரேல் வந்து தன்னுடைய தாக்குதலை குறைச்சதில்லை. இதற்கிடையில தான் ஹமாஸுக்கு ஆதரவாக ஹிஸ்புல்லா மற்றும் ஈரான் தரப்புல தாக்குதல் நடத்தப்பட்டுட்டு வருது. அவங்களுக்கு எதிராகவும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்கள் கடுமையாக தாக்குதல் நடத்திட்டு வர்றாரு. இந்த நிலையில தான் நேற்றைய தினம் பாத்தீங்கன்னா இஸ்ரேல் மேல முன்னூத்தி நாற்பது ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை கொண்டு ஹிஸ்புல்லா அமைப்பு தீவிர தாக்குதல் நடத்தியிருக்கு. இதுல இஸ்ரேலுடைய முக்கிய நகரங்கள் வந்து தகர்க்கப்பட்டிருக்கு. உயிரிழப்புகள் எதுவும் ஏற்படலை அப்படின்னாலுமே பெரும் சேதம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டெல் அவிவ் நகரில் நடைபெற்ற இந்த தாக்குதலுக்கு இஸ்ரேல் ராணுவம் வந்து தக்க பதிலடி கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால தெற்கு லெபனான் பகுதியில் பதற்றம் அதிகரிச்சிருக்கு. இஸ்ரேல் தாக்குதல்ல காசாவில் மட்டும் இதுவரைக்கும் நாற்பத்தி நாலாயிரத்துக்கும் அதிகமானோர் கொல்லப்பட்டிருக்காங்க. லெபனான்ல மட்டும் எண்ணிக்கை வந்து நாலாயிரத்தை நெருங்குகிறது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிலையில தான் மீண்டும் இஸ்ரேலை வந்து சீண்டி விட்டுருக்காங்க. இஸ்ரேல் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம இஸ்ரேலுக்கு இன்னொரு ஒரு மிகப்பெரிய ஒரு அடி ஒன்று விழுந்திருக்கு.
அதாவது இஸ்ரேல் வந்து இப்போ மற்றொரு அரபு நாட்டுக்கு எதிராகவும் சில பரபரப்பான கருத்துக்களை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அது வேற யாரும் இல்ல, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் தான். அதாவது இஸ்ரேலுக்கும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கும் இடையே மோதல் வெடிக்கலாம் அப்படின்னு அஞ்சப்படுது. இது எதனால அப்படின்னா, யூத குழுவான சபாத் அப்படிங்கிற அமைப்பின் தூதுவரான ஸ்வி கோகன் அப்படிங்கிறவரு கடந்த வியாழக்கிழமை திடீரென மாயமானாரு. ஐக்கிய அரபு எமிரேட்ஸ்ல மாயமான அவர் அப்போது முதல் அவர் எங்கே இருக்கிறார் அப்படிங்கிற தெரியாத சூழல் தான் நிலவுச்சு. இந்த சூழலை தான் அவர் அங்கு சடலமாக கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போது மிகப்பெரிய சர்ச்சையை வந்து கிளப்பியிருக்கு. இதனால இரண்டு நாடுகளுக்கும் இடையே மோதல் வெடிக்கலாம் அப்படின்னு அஞ்சப்படுது. இந்த நிலையில தான் இது தொடர்பான விசாரணையில ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் வந்து இறங்கியிருக்காங்க. இதை வந்து யூதர்களுக்கு எதிரான பயங்கரவாத சம்பவம் அப்படின்னு சொல்லியிருக்கும் இஸ்ரேல் அரசும் தன்னுடைய உளவு அமைப்பான மொசாத் மூலம் விசாரணை வந்து தொடங்கியிருக்காங்க. இது தொடர்பாக இஸ்ரேல் பிரதமருடைய அலுவலகம் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடந்த வியாழக்கிழமை மாயமான கோகனுடைய சடலம் இப்போது கண்டெடுக்கப்பட்டிருக்கு. இவருடைய கொலை அப்படிங்கிறது ஒரு கிரிமினல் யூத விரோத பயங்கரவாத செயலாகும். குற்றவாளிகளை வந்து நீதியின் முன் நிறுத்த இஸ்ரேல் அரசு தன்னால முடிந்த அனைத்தையும் செய்யும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே போல இஸ்ரேலுக்கும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கும் இடையே கடந்த காலங்களில் நல்ல உறவு அப்படிங்கிறது இருந்ததே கிடையாது. இருந்தாலும் இரண்டு நாடுகளுக்கும் இடையே அமைதியை ஏற்படுத்த அமெரிக்கா வந்து பெரிய அளவுல முயற்சி செஞ்ச நிலையில தான் கடந்த ரெண்டாயிரத்தி இருபதுல இதற்கு பலன் கிடைச்சிச்சு. இஸ்ரேலுக்கும் அரபு நாடுகளுக்கும் இடையே அமைதியை ஏற்படுத்தக்கூடிய ஆபிரகாம் உடன்படிக்கை அப்போது கையெழுத்தாச்சு. அதுக்கப்புறம் தான் வளைகுடா நாடுகளான பஹ்ரைன், அமீரகம், மொராக்கோ, சூடான் ஆகியவை இஸ்ரேல் கூட முறையான தூதரக உறவுகளை வந்து ஏற்படுத்தினாங்க. ஆனாலும் கூட இஸ்ரேல் வந்து தங்களுடைய மக்களை அத்தியாவசியமான பயணங்களுக்கு மட்டும்தான் நீங்க ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் வந்து போகணும் அப்படின்னு எச்சரிக்கை இருந்து விடுத்திருந்தாங்க. பயங்கரவாத நடவடிக்கைகள் வந்து இருக்கிறதுனால ஐக்கிய அரபு எமிரேட்ஸ்ல இஸ்ரேல் நாட்டவர்களுக்கு ஆபத்து இருக்கும் அப்படின்னு எச்சரிக்கை விடுத்திருந்தாங்க. இந்த சூழல்ல தான் கோகன் அவர்கள் ஐக்கிய அமீரகத்துல உயிரிழந்திருக்கிறாரு. இதற்கு இஸ்ரேலும் கடுமையாக எதிர்வினையாற்றியிருக்கு. இந்த நிலையில தான் இந்த சம்பவத்தினால இரண்டு நாடுகளுக்கும் இடையே மோதல் கூட ஏற்படலாம் அப்படின்னு அஞ்சப்படுது. சரி நண்பர்கள், இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.